அத்தியாயம் 27. ராஞ்சியில் ஒரு யோக பாடசாலையை நிறுவுதல். ஸ்தாபன வேலைகளை நீ ஏன் வெறுக்கிறாய்? குருதேவரின் கேள்வி எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி அளித்தது. அச்சமயம் ஸ்தாபனங்கள் என்பவை பெருங்குளவிகளின் கூடு என்பது என்னுடைய சொந்த அபிப்பிராயமாயிருந்தது உண்மையே. அது ஒரு நன்றி கிட்டாத வேலை ஐயா, நான் பதிலளித்தேன். தலைவன் எது செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, அவன் விமர்சனத்திற்கு ஆளாகவே செய்கிறான். தெய்வீக திரட்டுப்பால் அனைத்தும் உனக்கு மட்டுமே வேண்டுமென்கிறாயா? என் குருவின் சுருக்கென்ற பதிலில் கண்டிப்பான பார்வையும் கலந்திருந்தது. தாராள மனமுடைய ஆச்சாரியர்களின் பரம்பரை தங்கள் அறிவை மனமுவந்து மற்றவர்களுக்கு அளித்திராவிடில் நீயோ அல்லது மற்றவர்களோ யோக முறையினால் கடவுளுடன் தொடர்பு கொண்டிருக்க முடியுமா? அவர் தொடர்ந்தார். இறைவன் தேன், ஸ்தாபனங்கள் தேன் கூடுகளாகும். இரண்டுமே தேவைதான். உயிரற்ற எந்த உருவமும் உபயோகமற்றதே. ஆனால் ஆன்மீக தேன் நிரம்பிய சுறுசுறுப்பாக இயங்கும் கூடுகளை நீ ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? அவருடைய அறிவுரை என்னை ஆழமாக பாதித்தது. நான் வெளிப்படையாக எந்த பதிலும் கூறாத போதிலும் என் இதயத்தில் அசைக்க முடியாத ஒரு தீர்மானம் எழுந்தது. என் குருவின் திருவடிகளில் நான் அறிந்த அசைக்க முடியாத உண்மைகளை என் சக்திக்குட்பட்டவரை என் கூட இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்வேன். இறைவா, உன் அன்பு என் பக்தி எனும் சரணாலயத்தில் என்றும் ஒளி வீசட்டும். உன் அன்பை எல்லோருடைய இதயங்களிலும் எழுப்ப வல்லவன் ஆவேனாக என்று பிரார்த்தித்தேன். முன்னொரு சமயம் நான் சந்நியாசம் ஏற்பதற்கு முன் ஸ்ரீ யுக்தேஸ்வர் சற்றும் எதிர்பாராத ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். வயதான காலத்தில் ஒரு மனைவியின் துணையில்லாத குறையை நீ எவ்வளவு உணர்வாய்? ஓர் இல்லறத்தான் தன் மனைவி மக்களை காப்பதற்கு ஓர் உபயோகமான தொழிலில் ஈடுபட்டிருப்பதனால் கடவுளின் பார்வையில் ஒரு திருப்திகரமான பாகத்தை ஏற்கிறான் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாய் இல்லையா என்றார். ஐயா, நான் திகிலுடன் மறுத்தேன். இந்த வாழ்க்கையில் என் ஒரே விருப்பம் பிரபஞ்ச அன்பனை அடைவதுதான் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? குருதேவர் மகிழ்ச்சியுடன் நகைத்ததிலிருந்து அவர் அந்த வார்த்தைகளை என்னை சோதிக்கவே சொன்னார் என்பதை அறிந்தேன். அவர் மெதுவாகக் கூறினார், ஞாபகம் இருக்கட்டும், எவனொருவன் வழக்கமான குடும்பக் கடமைகளை நிராகரிக்கிறானோ அவன் இன்னும் மிகப்பெரிய குடும்பத்தின் ஏதாவது பொறுப்பை ஏற்றுத்தான் தன் செய்கையின் நியாயத்தை நிரூபிக்க முடியும்.
சிறுவர்களுக்கான சரியான கல்வி முறையைப் பற்றிய குறிக்கோள் என்றுமே என் இதயத்திற்கு மிகவும் உகந்ததாகும். உடலையும் புத்தியையும் முன்னேறச் செய்வது மட்டுமே நோக்கமாகக் கொண்ட சாதாரண கல்வி முறையின் வறட்சியான பலனை நான் கண்கூடாகக் கண்டிருக்கிறேன். நீதி மற்றும் ஆன்மீக நெறிமுறைகளை உணராமல் எவரும் ஆனந்தத்தை அடைய முடியாது. அந்த நெறிமுறைகள் பாடத்திட்டத்தில் இன்னும் சேர்க்கப்படாமலே இருந்தன. நான் சிறுவர்களை முழு நிறைவுள்ள மனிதனாக ஆக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவ தீர்மானம் செய்து கொண்டேன். அந்த நோக்கில் என் முதல் படி வங்காளத்தில் ஒரு சிறு கிராமமான திஹிகா என்ற இடத்தில் 7 குழந்தைகளுடன் தொடங்கப்பட்டது. ஒரு வருடத்திற்கு பின்னர் 1918இல் காசிம் பசார் மகாராஜா சர் மணீந்திர சந்திர நந்தியின் தாராள மனப்பான்மையினால் வேகமாக வளர்ந்து வந்த என் குழுவை ராஞ்சிக்கு மாற்ற முடிந்தது. பீகாரில் உள்ள இந்த நகரம் கல்கத்தாவிலிருந்து சுமார் 200 மைல்கள் தூரத்தில் உள்ளது. இந்தியாவில் நல்ல ஆரோக்கியத்திற்கு வேண்டிய சீதோஷ்ண நிலையை அருளப்பெற்ற நகரங்களில் இதுவும் ஒன்றாகும். ராஞ்சியிலுள்ள காசிம் பசார் அரண்மனை யோகதா சத்சங்க பிரம்மச்சரிய வித்யாலயா என நான் பெயரிட்ட புது பள்ளிக்கூடத்தின் பிரதான கட்டிடமாயிற்று. ஆரம்ப மற்றும் உயர்நிலை பள்ளிக்கூட வகுப்புகளுக்கான பாடத்திட்டத்தை நானே முறைப்படுத்தினேன். அதில் விவசாயம், தொழில், வியாபாரம் மற்றும் மற்ற கல்வி சம்பந்தமான பாடங்கள் அடங்கியிருந்தன. புராதன முனிவர்களுடைய கல்வியின் குறிக்கோள்களை பின்பற்றி வகுப்பு போதனைகள் பெரும்பாலும் திறந்த வெளியில் கொடுக்கப்படும்படி ஏற்பாடு செய்திருந்தேன். அம்முனிவர்களுடைய வனாந்திர ஆசிரமங்களே இந்திய இளைஞர்களின் உலகியல் மற்றும் இறையியல் கல்வி ஆகிய இரண்டிற்கும் புராதன கல்வி மையங்களாக திகழ்ந்தன. ராஞ்சி மாணவர்களுக்கு யோக முறை தியானமும் 1916இல் நான் கண்டுபிடித்த யோகதா என்ற விதிமுறைகளின்படி ஓர் ஒப்பற்ற ஆரோக்கிய மற்றும் உடல் வளர்ச்சி முறையும் கற்பிக்கப்படுகிறது. மனிதனின் உடல் ஒரு மின்சார பேட்டரி போன்றது என்பதை நான் அறிந்து கொண்டதும் அவ்வுடலுக்கு நேரடி கர்த்தாவான மனித இச்சாசக்தி மூலம் மறுபடியும் சக்தியூட்ட முடியும் என்று நான் முடிவு செய்தேன். இச்சையின்றி எந்த ஒரு காரியமும் செயல்பட முடியாதாகையால் தன் வலிமையை புதுப்பிக்க மனிதன் கருவிகளின் சுமையோ அல்லது இயந்திரகதியான தேகாபியாசங்களின் துணையோ இன்றி அந்த முக்கிய செயல்திறன் கொண்ட இச்சாசக்தியை தனக்குத்தானே பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எளிய யோகதா உத்திகளின் மூலம் ஒருவர் வரையறையற்ற அளவு கிடைக்கும் பிரபஞ்ச சக்தியிலிருந்து முகுளத்தில் மையம் கொண்டிருக்கும் தன்னுடைய உயிர் சக்தியை உணர்வுடனும் உடனுக்குடனும் திரும்ப சக்தி ஊட்டலாம். ராஞ்சியில் கல்வி கற்ற சிறுவர்கள் யோகதா பயிற்சிகளை மிக நல்ல முறையில் ஏற்றார்கள். அவர்களால் கடினமான ஆசனங்களில் பரிபூரண சமநிலையில் அமருவதிலும் உயிர் சக்தியை உடலின் ஒரு பாகத்திலிருந்து மற்றொரு பாகத்திற்கு மாற்றுவதிலும் அசாதாரண திறனை அடைய முடிந்தது. அவர்கள் பல சக்தி வாய்ந்த வயது வந்த மனிதர்கள் கூட செய்ய முடியாத வலிமையும் சகிப்புத்தன்மையும் வாய்ந்த வித்தைகளை செய்தார்கள். என் கடைசி தம்பி விஷ்ணு சரண் கோஷ் ராஞ்சி பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தான். பிறகு அவன் ஒரு புகழ்பெற்ற தேகாபியாச நிபுணனானான். அவனும் அவனுடைய மாணவன் ஒருவனும் 1938-39 மேலை நாடுகளில் பிரயாணம் செய்து தேகபலம் மற்றும் தசைகளை அடக்கி ஆள்வது பற்றிய கண்காட்சிகளை நடத்தினர். நியூயார்க்கிலுள்ள கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் உள்ள பல பல்கலைக்கழகங்களிலுள்ள பேராசிரியர்கள் உடலின் மீது மனத்திற்கு உள்ள சக்தியைப் பற்றிய நிரூபணங்களைக் கண்டு பேராச்சரியமடைந்தனர். ராஞ்சியில் முதல் வருட முடிவில் பள்ளியில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் 2000 எட்டின. ஆனால் அப்பொழுது அங்கேயே தங்கி படிக்கும் நிலையமாக அது செயல்பட்டு வந்ததால் அந்த பள்ளிக்கூடத்தில் 100 பேருக்கு மட்டுமே இடமிருந்தது. சீக்கிரமே பகல் நேர மாணவர்களுக்கு வேண்டிய போதனா முறையும் சேர்க்கப்பட்டது. அந்த வித்யாலயத்தில் நான் சிறு குழந்தைகளுக்கு தாய் தந்தையின் பொறுப்பை ஏற்க வேண்டியிருந்தது மற்றும் ஸ்தாபன சம்பந்தமான அநேக பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டியிருந்தது. நான் அடிக்கடி கிறிஸ்துவின் சொற்களை நினைவுபடுத்திக் கொள்வேன். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடே கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான். ஸ்ரீ யுக்தேஸ்வர் இச்சொற்களுக்கு பின்வருமாறு விளக்கம் கொடுத்திருந்தார். வழக்கமான வாழ்க்கை அனுபவங்களான திருமணம், குடும்பத்தை பராமரித்தல் போன்றவைகளை எந்த பக்தன் பெரிய பொறுப்புகளை ஏற்பதற்காக துறக்கிறானோ, பொதுவாக சமூக நலத்திற்காக இப்பொழுது இம்மையிலேயே துன்பங்களோடே கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் துறக்கிறானோ, அவனது செயலை தவறாக புரிந்து கொள்ளும் உலகத்தினால் அடிக்கடி ஏற்படும் தொல்லைகளுடனேயே அவன் செயல்புரிகிறான்.
ஆனால் இவ்வாறு பெரிய அளவில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது அது சுயநலத்தை வெல்லுவதற்கு உதவுவதுடன் அவனுக்கு தெய்வீக வெகுமதியையும் பெற்றுத் தருகிறது. ஒரு நாள் என் தந்தை என்னை ஆசிர்வதிப்பதற்காக ராஞ்சி வந்திருந்தார். அவரது வருகை வங்காள நாக்பூர் ரயில்வேயில் அவர் அளித்த வேலையை நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்ற மனத்தாபத்தினால் வெகுநாளாக தள்ளி போடப்பட்டிருந்தது. மகனே, அவர் கூறினார், நான் இப்பொழுது நீ தேர்ந்தெடுத்துள்ள வாழ்க்கை முறையை ஒப்புக்கொண்டு விட்டேன். சந்தோஷமும் ஆர்வமும் கொண்ட இக்குழந்தைகளுடன் உன்னை காணும் பொழுது எனக்கு ஆனந்தம் உண்டாகிறது. உயிரில்லாத ரயில்வே அட்டவணையில் எண்களுக்கு மத்தியில் இருப்பதை விட நீ இங்குதான் பொருத்தமாக இருக்கிறாய். என்னை பிடித்து இழுத்துக் கொண்டிருந்த குழந்தைகளின் கூட்டத்தைக் காட்டி, எனக்கு 8 குழந்தைகள் மட்டுமே இருந்தன, ஆனால் நான் உன் நிலையை உணர முடிகிறது என்றார் கண்களை சிமிட்டியவாறு. எங்களுக்கு கிடைத்த 20 ஏக்கர் செழிப்பு நிலத்தில் மாணவர்களும் ஆசிரியர்களும் மற்றும் நானும் தினசரி வகுப்புகளான தோட்ட வேலையிலும் திறந்தவெளி வேலையிலும் சந்தோஷத்தை அனுபவித்தோம். அநேக செல்ல பிராணிகளையும் வளர்த்தோம். அவற்றில் மான்குட்டி ஒன்று குழந்தைகளால் மிகவும் நேசிக்கப்பட்டது. என் அறையில் அதை உறங்கவிடும் அளவிற்கு நான் அந்த மான்குட்டியை நேசித்தேன். வைகறை வெளிச்சத்தில் அச்சிறு பிராணி காலை கொஞ்சலுக்காக என் படுக்கை அருகே மெதுவாக வந்து நிற்கும். ஒரு நாள் ஏதோ வேலையாக ராஞ்சி பட்டணத்திற்குச் செல்ல வேண்டியிருந்ததினால் நான் அந்த மானுக்கு வழக்கத்தை விட சீக்கிரமாக ஆகாரமளித்தேன். நான் திரும்பி வரும் வரை அதற்கு எந்த ஆகாரமும் கொடுக்க வேண்டாம் என்று சிறுவர்களிடம் சொல்லியிருந்தேன். ஒரு சிறுவன் கீழ்ப்படியாமல் அதற்கு மிக அதிகமாக பாலை புகட்டிவிட்டான். நான் மாலையில் திரும்பிய பொழுது வருந்தத்தக்க செய்தி என்னை வரவேற்றது. அந்த மான்குட்டிக்கு ஆகாரம் அதிகமாக கொடுத்து விட்டபடியால் அது கிட்டத்தட்ட இறக்கும் தருவாயில் இருக்கிறது. நான் கண்ணீருடன் உயிரின்றி காணப்பட்ட அம்மான்குட்டியை என் மடியில் கிடத்திக் கொண்டேன். அதன் உயிரை காப்பாற்றும்படி இரங்கத்தக்க முறையில் கடவுளை வேண்டினேன். பல மணி நேரங்களுக்குப் பிறகு அச்சிறிய ஜீவன் அதன் கண்களைத் திறந்து எழுந்து நின்றது. பலவீனத்துடன் நடந்தது. முழு பள்ளிக்கூடமும் மகிழ்ச்சியில் கும்மாளமிட்டது. ஆனால் அன்றிரவு எனக்கு நான் என்றுமே மறக்க முடியாதபடியான ஓர் ஆழ்ந்த படிப்பினை கிடைத்தது. நான் இரவு 2 மணி வரை அக்குட்டியுடன் இருந்த பிறகு தூங்கிவிட்டேன். அந்த மான் கனவில் தோன்றி என்னுடன் பேசியது.
நீங்கள் என்னை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து என்னை போக விடுங்கள், என்னை போக விடுங்கள் என்றது. சரி, நான் கனவில் பதிலளித்தேன். நான் உடனே எழுந்து விட்டேன். சிறுவர்களே, மான்குட்டி செத்துக் கொண்டிருக்கிறது என்று கூவினேன். குழந்தைகள் என்னை நோக்கி ஓடி வந்தார்கள். நான் மான்குட்டியை படுக்க வைத்திருந்த மூலையை நோக்கி ஓடினேன். அது எழுந்திருக்க ஒரு கடைசி முயற்சி செய்து என்னை நோக்கி தடுமாறி வந்த பிறகு என் காலடியிலேயே விழுந்து உயிர் துறந்தது. மொத்த கர்மவினை மிருகங்களின் விதியை வழிகாட்டி ஒழுங்குபடுத்துகிறது. அதன்படி அந்த மானின் வாழ்வு முடிந்துவிட்டது. மேலும் அது உயர்ந்த நிலைக்கு முன்னேறத் தயாராயிருந்தது. ஆனால் குறைகளுடன் கூடிய பிராணியின் உடற்கூட்டில் அது விடுதலைக்கு தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது என் ஆழ்ந்த பற்றினாலும் மற்றும் என் தீவிர பிரார்த்தனைகளினாலும் அதை பிடித்து வைக்க என்னால் முடிந்தது. அந்த மானின் ஆத்மா என் கனவில் அதனுடைய கோரிக்கையை விடுத்தது. ஏனெனில் என் அன்பான அனுமதியின்றி அது போக விரும்பவில்லை அல்லது போக முடியவில்லை. நான் ஒப்புக்கொண்ட உடனேயே அது புறப்பட்டு விட்டது. என் துக்கமெல்லாம் மறைந்தது. இறைவன் தன் குழந்தைகள் உலகிலுள்ள எல்லாவற்றையும் தன்னுடைய ஒரு பாகமாக ஏற்று அன்பு செலுத்த வேண்டும் எனவும், மரணம்தான் எல்லாவற்றிற்கும் முடிவு என்று மாயையாக உணரக்கூடாது எனவும் விரும்புகிறார் என்று புதிதாக உணர்ந்தேன். அஞ்ஞான மனிதன் மரணத்தை தன் மனத்திற்கினிய நண்பர்களை என்றுமே மறைத்து விடுவது போல் தோன்றுகின்ற தாண்ட முடியாத பெரும் சுவராகவே காண்கிறான். ஆனால் பற்றற்ற மனிதன் மற்றவர்களை கடவுளின் உருவமாகவே நினைத்து அன்பு செலுத்துவதுடன் மரணத்தின் போது அவனுக்கு பிரியமானவர்கள் இறைவனிடம் ஒரு சிறு இடைவெளி நேரத்திற்கு ஆனந்தமாக லயித்திருக்கவே திரும்பிச் சென்றிருக்கின்றனர் என உணர்ந்து கொள்கிறான். ராஞ்சி பள்ளிக்கூடம் சிறியதாக எளிய முறையில் தொடங்கி ஒரு பெரிய ஸ்தாபனமாக வளர்ந்து இன்று பீகாரிலும் வங்காளத்திலும் பெயர் பெற்று விளங்குகிறது. பள்ளிக்கூடத்தின் பல பிரிவுகள் ரிஷிகளின் குறிக்கோளின்படி நடக்கும் கல்வி முறையைக் கண்டு மகிழ்பவர்கள் தாமாகவே முன்வந்து கொடுக்கும் நன்கொடைகளின் ஆதரவினால் நடத்தப்படுகின்றன. மித்னபூரிலும் லக்கன்பூரிலும் கிளைப்பள்ளிகள் ஸ்தாபிக்கப் பெற்று சிறப்பாக நடந்து வருகின்றன. ராஞ்சி தலைமையகம் அவ்விடத்திலுள்ள ஏழைகளுக்காக மருத்துவ பிரிவு ஒன்றை பராமரித்து வருகிறது. அங்கு மருந்துகளும் மருத்துவர்களின் சேவையும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. வித்யாலயம் விளையாட்டுப் போட்டிகளிலும் சிறந்து விளங்குகிறது. கல்வித்துறையிலும் பல ராஞ்சி மாணவர்கள் பிற்காலத்தில் பல்கலைக்கழக படிப்பில் சிறந்து விளங்கினர்.
கடந்த 30 வருடங்களில் ராஞ்சி பள்ளிக்கூடத்திற்கு கீழை நாடுகளிலிருந்தும் மேலை நாடுகளிலிருந்தும் சிறப்பு வாய்ந்த பலரும் வருகை தந்து கௌரவித்திருக்கிறார்கள். 1918 காசியைச் சேர்ந்த சுவாமி பிரணவானந்தர் ஈருடல் கொண்ட மகான் ராஞ்சிக்கு வந்து சில நாட்கள் தங்கினார். அந்த பெரிய மகான் மரங்கள் அடியில் அழகான சூழ்நிலையில் நடக்கும் வகுப்புகளைக் கண்டும், மாலை வேளைகளில் சிறுவர்கள் பல மணி நேரம் அசையாமல் யோக தியானத்தில் மூழ்கியிருப்பதைக் கண்டும் மிகவும் மன நெகிழ்ச்சி கொண்டார். அவர் கூறினார், என் இதயம் ஆனந்தமடைகிறது. சிறுவர்களுக்கு சரியான முறையில் பயிற்சி அளிக்க வேண்டுமென்ற லாகிரி மகாசயருடைய லட்சியங்கள் இந்த ஸ்தாபனத்தில் நிறைவேற்றப்படுகின்றன. என் குருதேவரின் ஆசிகள் அதற்கு கிடைக்கட்டும். என் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு சிறுவன் அந்த பெரிய யோகியிடம் ஒரு கேள்வி கேட்கத் துணிந்தான். ஐயா, நான் ஒரு சந்நியாசியாக ஆவேனா? என் வாழ்க்கை கடவுளுக்கே அர்ப்பணிக்கப்படுமா? சுவாமி பிரணவானந்தர் மென்மையாக புன்னகை புரிந்தாலும் அவர் கண்கள் வருங்காலத்தை ஊடுருவின. குழந்தாய், அவர் பதிலளித்தார், நீ பெரியவனான பிறகு உனக்காக ஓர் அழகான மணப்பெண் காத்திருக்கிறாள். பின்னால் அச்சிறுவன் பல வருடங்கள் சந்நியாசத்தை ஏற்க திட்டமிட்டு கடைசியில் மணம் புரிந்து கொண்டான். சுவாமி பிரணவானந்தர் ராஞ்சிக்கு வருகை தந்த கொஞ்ச நாட்களுக்குப் பின் அவர் தற்காலிகமாக தங்கியிருந்த கல்கத்தா வீட்டிற்கு நான் என் தந்தையுடன் சென்றேன். வெகு காலத்திற்கு முன்பு பிரணவானந்தர், நான் உன்னை உன் தந்தையுடன் பிறகு பார்க்கிறேன் எனக் கூறிய முன்னறிவிப்பு உடனே என் நினைவிற்கு வந்தது. என் தந்தை சுவாமியின் அறைக்குள் நுழைந்ததும் அந்த மகாயோகி தன் ஆசனத்திலிருந்து எழுந்து என் தந்தையை அன்பு கலந்த மரியாதையுடன் அணைத்தார். அவர் கூறினார், பகவதி, உனக்காக நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் மகன் மிக வேகமாக முடிவற்றவனை நோக்கி முன்னேறி செல்வதை நீ பார்க்கவில்லையா? என் தகப்பனார் முன்னிலையில் அவர் கூறும் புகழ்ச்சியைக் கேட்டு நான் நாணமுற்றேன். அவர் மேலும் தொடர்ந்தார், அருளாளரான நம் குரு அடிக்கடி சொல்லியதை நினைத்துப்பார். பனத் பனத் பஞ்சாய். ஆதலால் இடைவிடாது கிரியா யோகத்தில் ஈடுபட்டு இறைவனின் வாயிலை சீக்கிரத்தில் அடைவாய். வாரணாசியில் என்னுடைய வியப்பூட்டும் முதல் சந்திப்பின் போது மிகுந்த திடகாத்திரத்துடனும் நன்றாகவும் விளங்கிய பிரணவானந்தரின் உடல் இப்பொழுது வயது முதிர்ச்சியின் அடையாளங்களைக் காட்டியது. ஆனாலும் அவரது அமரும் நிலை இன்னும் போற்றத்தக்கவாறு நிமிர்ந்தே இருந்தது.
சுவாமிஜி, நான் அவர் கண்களை நேருக்கு நேர் நோக்கியவாறு கேட்டேன், எனக்கு தயவு செய்து கூறுங்கள், வயதின் முதிர்ச்சியை நீங்கள் உணரவில்லையா? உடல் தளர்ச்சியுறும் பொழுது நீங்கள் கடவுளை உணரும் தன்மைக்கு ஏதாவது குந்தகம் ஏற்படுகிறதா? அவர் தெய்வீக புன்னகை பூத்தார். என் அன்பன் எப்பொழுதையும் விட இப்பொழுது என்னிடம் அதிகமாகவே இருக்கிறான். அவருடைய முழுமையான திட நம்பிக்கை என் மனம், ஆத்மா இரண்டையும் ஒருங்கே ஆக்கிரமித்தது. அவர் தொடர்ந்தார், நான் இன்னும் 2 ஓய்வூதியங்களை அனுபவித்து வருகிறேன். ஒன்று இங்கிருக்கும் பகவதியிடமிருந்து, இன்னொன்று மேலிருந்து. தன் விரலை மேல் நோக்கி சுட்டிக்காட்டிய அந்த மகான் சற்று நேரம் பேரானந்தத்தில் ஆழ்ந்துவிட்டார். அவர் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி வீசியது. என் கேள்விக்கு விடை மிக தாராளமாகவே கிடைத்துவிட்டது. பிரணவானந்தருடைய அறையில் பலவித செடிகளையும் விதை பைகளையும் கண்ட நான் அவைகளின் உபயோகத்தைக் கேட்டேன். நான் வாரணாசியிலிருந்து நிரந்தரமாக கிளம்பிவிட்டேன். இப்பொழுது இமயமலைச் சாரலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். நான் அங்கு என் சீடர்களுக்காக ஓர் ஆசிரமம் நிறுவப் போகிறேன். இவை கீரை மற்றும் சில காய்கறிகளை விளைவிக்கும் விதைகள். என் அன்புக்குரியவர்கள் எளிய முறையில் வாழ்ந்து தங்கள் நேரத்தை ஆனந்தமாக கடவுளிடம் ஒன்றுபட்டு கழிப்பார்கள். வேறு எதுவுமே தேவையில்லை என்று கூறினார். தந்தை தன் சகோதர சீடரை நோக்கி அவர் எப்பொழுது கல்கத்தாவிற்கு திரும்புவார் எனக் கேட்டார். இனிமேல் எப்பொழுதுமே இல்லை, அந்த மகான் பதிலளித்தார். இந்த வருடத்தில்தான் நான் என் மனத்திற்குகந்த வாரணாசியை ஒரே அடியாக விட்டுவிட்டு என் உடற்கூட்டை எரிந்து விடுவதற்காக இமாலயத்திற்கு செல்வேன் என்று லாகிரி மகாசயர் கூறியுள்ளார். அவருடைய சொற்களைக் கேட்டதும் என் கண்களில் நீர் நிறைந்தது. ஆனால் அந்த சுவாமி அமைதியாக புன்னகைத்தபடி இருந்தார். அவர் தோற்றம் அன்னை பராசக்தியின் மடியில் பத்திரமாக அமர்ந்திருக்கும் ஒரு சிறு தெய்வக் குழந்தையை ஞாபகப்படுத்துவதாக இருந்தது. வயதின் பாரம் ஒரு மகா யோகியினுடைய உயர்ந்த ஆத்ம சக்தியின் முழு உடைமையின் மீது தீய விளைவை விளைவிப்பதில்லை. அவர் தன் விருப்பப்படி தன் உடலை புதுப்பித்துக் கொள்ள முடியும். இருந்தாலும் சில சமயங்களில் தன் வயதின் முதிர்ச்சியைத் தடுக்க அவர் சிரத்தை எடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் மிஞ்சியுள்ள கர்மவினை பயனை அனுபவிப்பதற்கான புது பிறவியின் அவசியத்தை நீக்க அவருடைய தற்போதைய உடலை காலத்தை சேமிக்கும் ஒரு கருவியாக்கி இந்த ஸ்தூல தளத்திலேயே அவருடைய கர்மவினை பயனை செலவழிக்க விடுகிறார். பல மாதங்கள் கழித்து நான் பழைய நண்பன் சனந்தனைச் சந்தித்தேன். அவன் பிரணவானந்தரின் நெருங்கிய சீடர்களில் ஒருவன்.
என் பூஜ்ய குரு போய்விட்டார், விம்மல்களுக்கிடையே அவன் கூறினான். அவர் ரிஷிகேசத்திற்கு அருகில் ஓர் ஆசிரமத்தை ஸ்தாபித்து எங்களுக்கு அன்பான பயிற்சி அளித்தார். அவரது வழிகாட்டுதலினால் நாங்கள் கொஞ்சம் நிலைப்பட்டு ஆன்மீகத்தில் வேகமாக முன்னேறத் தொடங்கியதும் ரிஷிகேசத்திலிருந்த ஒரு பெரிய கூட்டத்திற்கு உணவளிக்க விரும்புவதாக ஒரு நாள் கூறினார். நான் எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம் என வினவினேன். இது என் கடைசி உற்சவத் திருவிழா என்றார். அவர் கூறிய வார்த்தையின் முழு அர்த்தத்தை நான் உணரவில்லை. பிரணவானந்தர் ஏராளமாக உணவு தயாரிப்பதில் உதவினார். நாங்கள் கிட்டத்தட்ட 2000 விருந்தாளிகளுக்கு உணவளித்தோம். விருந்து முடிந்த பிறகு அவர் ஓர் உயர்ந்த மேடையில் அமர்ந்து பரமாத்மாவைப் பற்றி ஒரு பரவசமளிக்கும் சொற்பொழிவாற்றினார். முடிவில் ஆயிரக்கணக்கானவர் முன்னிலையில் அருகில் அமர்ந்திருந்த என் பக்கம் திரும்பி ஓர் அசாதாரணமான ஆற்றலுடன் பேசினார். சனந்தன், தயாராக இரு. நான் இந்த கூட்டை உதைத்தெறியப் போகிறேன். ஒரு திக்பிரமையான மௌனத்திற்குப் பிறகு நான் இரைந்து கூவினேன், குருதேவா, அப்படி செய்யாதீர்கள். தயவு செய்து, தயவு செய்து அப்படி செய்யாதீர்கள். என் சொற்களைக் கேட்டு ஆச்சரியமடைந்த கூட்டம் மௌனமாக இருந்தது. பிரணவானந்தர் என்னை நோக்கி புன்னகைத்தார். ஆனால் அவர் கண்கள் ஏற்கனவே சாஸ்வதத்தை நோக்கிக் கொண்டிருந்தன. சுயநலக்காரனாக இராதே என்றார் அவர். எனக்காக வருத்தமும் பட வேண்டாம். நான் வெகு காலமாக உங்களுக்கெல்லாம் மனமுவந்து சேவை செய்திருக்கிறேன். இப்பொழுது மகிழ்ந்து எனக்கு வெற்றி உண்டாக வாழ்த்துங்கள். நான் என் பிரபஞ்ச அன்பனை சந்திக்கச் செல்கிறேன். தாழ்ந்த குரலில் அவர் தொடர்ந்தார். நான் சீக்கிரமே மறுபடி பிறப்பேன். எல்லையற்ற பரமானந்தத்தை கொஞ்ச காலம் அனுபவித்த பிறகு பூமிக்கு திரும்பி வந்து பாபாஜியுடன் சேர்ந்து கொள்வேன். என் ஆன்மா எங்கு எந்த புது சரீரத்தினுள் இருக்கிறது என்பதை நீ சீக்கிரத்தில் அறிவாய். அவர் மறுபடி கூவினார், சனந்தன், நான் இரண்டாவது கிரியா யோகத்தின் மூலமாக என் உடலை உகுக்கிறேன். எங்களுக்கு முன்னே கடலென குழுமியிருக்கும் முகங்களை நோக்கி ஆசி அளித்தார். அவருடைய பார்வையை உள்முகமாக ஞானக்கண்ணை நோக்கி செலுத்தியவாறு அவர் அசைவற்றவரானார். அதிர்ச்சியடைந்த கூட்டம் அவர் ஒரு சமாதி நிலையில் தியானத்தில் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்த பொழுது அவரது ஆத்மா இந்த மாமிசக் கூட்டை விட்டு பரந்த பிரபஞ்ச வெளியில் கலந்து விட்டது. சீடர்கள் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்த அவரது உடலைத் தொட்ட பொழுது அது உயிருள்ள உடலாயில்லை. ஒரு விரைத்த கூடு மட்டுமே இருந்தது. அதனுள்ளே குடியிருந்தவர் அழியாத அக்கறைக்கு பறந்து விட்டிருந்தார். சனந்தன் அவருடைய செய்தியை கூறி முடித்ததும் நான் நினைத்தேன், அருள் பெற்ற அந்த ஈருடல் கொண்ட மகான் தன் மரணத்திலும் வாழ்வைப் போலவே வியப்பு தருகிற வகையில் இறந்திருக்கிறார்.
பிரணவானந்தர் எங்கு பிறக்கப் போகிறார் என்று கேட்டேன். அந்த விஷயத்தை நான் ஒரு புனிதமான ரகசியமாக காத்து வருகிறேன். நான் யாருக்கும் அதை கூறலாகாது. நீ வேறு ஏதாவது முறையில் ஒரு கால் கண்டுபிடிக்கலாம் என்று சனந்தன் பதிலளித்தான். பல வருடங்கள் கழித்து நான் சுவாமி கேசவானந்தரிடமிருந்து பிரணவானந்தர் புது உடலில் பிறந்த சில வருடங்களுக்குப் பிறகு இமயத்திலுள்ள பத்ரிநாராயணுக்குச் சென்று மகா பாபாஜியை சுற்றியிருக்கும் யோகிகளின் குழுவில் சேர்ந்து கொண்டதாக அறிந்தேன்.